அகமது நகர் தொகுதியிலே போட்டியிட்ட சுஜய் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. யார் அவரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர். அவருக்காக வந்து வாக்கு சேகரித்து விட்டு போனார் Modi. அவர் இருபத்தெட்டாயிரம் ஓட்டுல தோத்துடுறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு வேட்பாளர் ரெண்டு வேட்பாளர் இல்ல, பதினோரு வேட்பாளர்கள் போயிருக்கிறாங்க. அதுல நாற்பதனாயிரம் ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி ஒரு மிஷினுக்கு கட்டுங்கன்னு சொல்லி பணத்தையும் சிலர் கட்டிவிட்டதாக செய்தி. இப்ப இந்த அரசுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லை. செருப்பு வீசப்பட்ட மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற யோகி ஆதித்யநாத்தும் கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். செருப்பை வாங்கி கொண்டு வந்திருக்கிற Modiயும் கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். சார், குறைந்தபட்சமா நான் என்ன கேட்கிறேன்னா, யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதற்காக தொகுதியில உள்ளாரையே ஒரு வேலையை பார்த்துட்டாரா Modi? வாரணாசிக்கு நான் வர்றேன்னு ஆளை வச்சு காலனியை எடுத்து வீச சொல்லி யோகி ஆதித்யநாத்துக்கு அப்படி ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காகவும் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா இப்ப ஏன் நீங்க யோகி ஆதித்யநாத்துக்கு எந்த விதமான பிரஷரும் கொடுக்கல? அப்ப யோகி ஆதித்யநாத்தினுடைய கண்ட்ரோல்ல அந்த மாநிலம் இல்ல, Modiயுடைய கண்ட்ரோல்ல அந்த தொகுதி இல்ல, பிரதமருக்கு அந்த தொகுதியில வரவேற்பு இல்லை. அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னா நான் கங்கனா ரணாவத்துக்கு அந்த விமான நிலையத்தில் நேர்ந்த அந்த சம்பவமும் நேற்றைக்கு Modiக்கு நடந்திருக்கிற இந்த சம்பவமும் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், இப்போது செருப்பு வீசப்பட்டிருக்கிறதே, உங்களை உயிரோடு பத்திரமாக அனுப்பி வைத்த யோகி ஆதித்யநாத்துக்கு ஏன் இதுவரை நீங்கள் நன்றி சொல்லவில்லை? யோகி ஆதித்யநாத்துக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? எதிர்கட்சியாக இருந்த பஞ்சாப் முதலமைச்சருக்கே நீங்கள் நன்றி சொன்னீர்களே.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற முக்கியமான அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ரெண்டு முந்தா அதாவது varanasi நடந்த ஒரு சம்பவம், Modi கார் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. ஆனா எந்த மீடியாக்களுமே பெரிய அளவு பேசலைங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கிறது. அப்படியான சம்பவம் நடந்தும் கூட அங்குள்ள குறிப்பாக yogi adityanath எந்த ரியாக்டும் பண்ணல. என்ன நடக்கிறது சம்பவத்தை எப்படி முதல்ல பாக்குறீங்க?
உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி கொண்டே வருகிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன.
முதலில் நீங்க கேட்ட ரெண்டு விஷயத்துக்கு நான் பதில் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஆஹ் உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. yogi adityanath இன்னும் வாய் திறக்கவில்லை. ஊடகங்களில் இந்த செய்தி பெரிதாக பேசப்படவில்லை. ஒருவேளை தமிழ்நாட்டில் இது நடந்திருந்தால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லையா என்று இந்த ஊடகங்கள் எல்லாம் மூறி முழங்கி இருப்பார்கள். ஆனால் இப்போது உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிற காரணத்தால் ஒரு சொல்லாடல் சொல்வார்கள், அதை சொல்லக்கூடாது என்றாலும் கூட இந்த ஊடகங்களுடைய நிலை அப்படித்தான். நவ துவாரங்களையும் அடக்கி கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அதை சொல்லக்கூடாது என்று தவிர்க்கிறேன். இருந்தாலும் ஊடகங்களுடைய நிலை அப்படியானதாக இருக்கிறது என்கிற காரணத்தால் அதை கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதுல இன்னும் குறிப்பாக வாரணாசி தொகுதியில ஒன்றரை லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார் Modi. மகத்தான வெற்றி ஒன்றும் சொல்லிவிட முடியாது. தமிழ்நாட்டுல எங்க தொகுதியில, தஞ்சாவூர் தொகுதியில வேட்பாளர் வந்து ஏறக்குறைய மூன்றரை லட்சம் ஓட்டுல வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சாதாரண வேட்பாளர் தான், ஒன்றிய செயலாளர். நீங்க ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒரு பிரதமர் உலக நாடுகள் எல்லாம் கண்டு கண்டு அஞ்சுகிற அளவுக்கு ஆளுமை படைத்திருக்கிற பிரதமர். யார் சொன்னா? நாம சொல்லல, பாரதிய ஜனதா கட்சியினரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சங்கிகளும் பேசி வந்த பிரச்சாரம் இது. அப்படிப்பட்ட பிரதமர் எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்? இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், Modi வேண்டாம் என்கிற மனநிலைக்கு வாரணாசி மக்களே வந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்த சம்பவங்களைத்தான் இவையெல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு பஞ்சாப் சென்றிருந்தார் பிரதமர். அங்கே ஒரு பாலத்திற்குள் பிரதமரை அனுமதிக்கவே இல்லை. அப்போது அந்த சம்பவத்துக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தார். எப்படி நன்றி தெரிவித்தார்? என்னை உயிரோடு அனுப்பி வைத்த பஞ்சாப் அரசுக்கு நன்றி என்று சொல்லி அவருடைய நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார். இப்போது செருப்பு வீசப்பட்டிருக்கிறதே, உங்களை உயிரோடு பத்திரமாக அனுப்பி வைத்த யோகி ஆதித்யநாத்துக்கு ஏன் இதுவரை நீங்கள் நன்றி சொல்லவில்லை? யோகி ஆதித்யநாத்துக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? எதிர்கட்சியாக இருந்த பஞ்சாப் முதலமைச்சருக்கே நீங்கள் நன்றி சொன்னீர்களே, உங்களுடைய சீடராக இருக்கக்கூடிய, உங்களுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு ஏன் நீங்கள் நன்றி சொல்லவில்லை என்று நாட்டு மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் அல்லவா? இந்த கேள்விக்கு Modi விடை சொல்வாரா என்று கேட்டால் நிச்சயமாக விடை சொல்ல மாட்டார். சார், ஒரே ஒரு செய்திதான். நான் கங்கனா ரணாவத்துக்கு அந்த விமான நிலையத்தில் நேர்ந்த அந்த சம்பவமும் நேற்றைக்கு Modiக்கு நடந்திருக்கிற இந்த சம்பவமும் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒரு விதமான வெறுப்பு பாரதிய ஜனதா மீது படர்ந்து போயிருக்கிறது. நாட்டு மக்களுக்கு அபரிவிதமான வெறுப்பு. இப்படி ஒரு வெறுப்பை இதுவரை எந்த பிரதமரும் சந்தித்ததில்லை. பிரதமர்களுக்கு எதிர்ப்பு இருந்திருக்கும், ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவருடைய கட்சிக்கு எதிர்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு மோசமான ஒரு மனநிலை எங்காவது நடந்திருக்கிறதா என்று கேட்டால் எங்குமே நடந்ததில்லை என்றுதான் சொல்கிற அளவுக்கு இவர்களுடைய நிலைமை என்பது அதல பாதாளத்துக்கு போயிருக்கிறது. மக்களினுடைய நன்மதிப்பை என்று சொல்வதை விட மக்களினுடைய குறைந்தபட்ச நம்பிக்கையை கூட பெற முடியாத ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிற காரணத்தால் தான் இது மைனாரிட்டி அரசாக மாறி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடிக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய சொந்த தொகுதி என்று சொல்லப்படுகிற வாரணாசி தொகுதிக்குள்ளேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதன் மூலமாக இந்த நாட்டு மக்கள் மோடியை நூறு விழுக்காடு வெறுக்கிறார்கள். Modi அதிகாரத்தில் இருப்பதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இதுல இன்னும் கூடுதலா என்னன்னா, வேறு மாநிலங்களிலோ அல்லது வேறு தொகுதியிலோ இது நடந்திருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியத்தை இந்த நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்காது. ஊடகங்கள் வாய் திறக்கவே இல்லையே, வாய் பேசவே இல்லையே. இதுவே கர்நாடகாவுல காங்கிரஸ் அரசு இருக்கிற இடங்களில் வந்து மோடிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் எந்த மாதிரியான விவகாரங்களை எல்லாம் பேசியிருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியே இந்நேரம் டெல்லியிலிருந்து குரலை ஓங்கி உயர்த்தி இருப்பார்களே, இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு பாதுகாப்பில்லை, முதலமைச்சர் உடனே பதவி விலக வேண்டும், அந்த அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்லாம் சொல்லியிருப்பாங்களே. இப்ப ஏன் நீங்க யோகி ஆதித்யநாத்துக்கு எந்த விதமான பிரஷரும் கொடுக்கல? அப்ப யோகி ஆதித்யநாத்தினுடைய கண்ட்ரோல்ல அந்த மாநிலம் இல்லை, மோடியினுடைய கண்ட்ரோல்ல அந்த தொகுதி இல்லை, பிரதமருக்கு அந்த தொகுதியில வரவேற்பு இல்லை. அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னா யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதற்காக தொகுதியில உள்ளாரையே ஒரு வேலையை பார்த்துட்டாரா Modi? வாரணாசிக்கு நான் வர்றேன்னு ஆளை வச்சு காலனியை எடுத்து வீச சொல்லி யோகி ஆதித்யநாத்துக்கு அப்படி ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காகவும் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது.
ம்.
ஏன்னா இந்த கனத்த மௌனம் இருக்குல்ல, இது ஒரு மிகப்பெரிய பேராபத்து. ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போயிருந்தால் இதை நாம் வேறு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இருவருமே கனத்த மௌனத்தோடு இருக்கிறார்கள். செருப்பு வீசப்பட்ட மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற யோகி ஆதித்யநாத்தும் கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். செருப்பை வாங்கி கொண்டு வந்திருக்கிற மோடியும் கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். சார், குறைந்தபட்சமா நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க என்ன செருப்பை கொண்டு அடிக்கிறீங்க கார்ல போகும்போது, இயல்பாகவே எனக்கு ஒரு கோபம் வரணும்ல. நான் என்ன தவறு செய்துட்டேன், எதற்காக என் மீது நீங்கள் செருப்பு வீசினீர்கள்னு கேட்கணும். இல்லைன்னா செருப்பை வீசிய நீங்களாவது குறைஞ்சபட்சம் இந்த காரணத்துக்காக தான் செருப்பு வீசப்பட்டது என்கிற காரணத்தையாவது சொல்லிவிடணும். செருப்பு வீசிய மாநிலத்தினுடைய முதல்வரும் அமைதியாக இருக்கிறார், செருப்பை பெற்றுக் கொண்டு வந்த பிரதமரும் அமைதியாக இருக்கிறார். அப்ப இந்த அமைதி எதை சொல்கிறது என்று சொன்னால், உள்ளுக்குள்ளாரையே ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யுத்தத்துக்கான வெள்ளோட்டத்தை இப்போது பார்த்திருக்கிறார்களோ என்கிற அச்ச உணர்வு இப்போது நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கும். அந்த அச்சத்தை போக்க வேண்டியது, சார் எங்களுடைய பிரதமருக்கு இப்படி ஒரு அவமானம் நேர்ந்ததை நாங்கள் ஏற்கவில்லை, தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் வன்மையாக உத்தரப்பிரதேச அரசை கண்டிக்கிறோம், பிரதமருக்கு இப்படியா ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி விட வேண்டும், நம்ம சொல்லுவோம், கண்டனத்தை தெரிவிப்போம் உத்தரப்பிரதேசத்துக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசம் ஏன் வாய் திறக்காமல் இருக்கிறது? எங்களுக்கு இருக்கிற உணர்வு கூட ஏன் மோடிக்கு இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு இல்லை, குறிப்பாக ஏன் அண்ணாமலைக்கு போன்றவர்களுக்கு கூட இல்லை? இந்நேரம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம்ல. நான் நேர் எதில் அரசியல் நிலைப்பாட்டுல இருக்கேன் சார். நான் வந்து அறக்கழகத்தின் வாயிலாக என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துட்டேன். இப்போ மோடிக்கு அப்படி ஒரு செருப்பு வீசப்பட்ட சம்பவம் அநாகரிகத்தினுடைய உச்சம். பிரதமருக்கு அப்படி ஒரு அவமானம் நிகழ்ந்திருக்க கூடாது. ஆனா நிகழ்ந்துருச்சு. இதுக்கு ஏன் இன்னும் கண்டனங்கள் வலுக்கல?
இதுக்கு ஏன் விளக்கங்களை இன்னும் முதலமைச்சர் கொடுக்கல? இந்த கனத்த அமைதி ஏதோ ஒரு அரசியல் உள்ளுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
இல்ல, எது எப்படியா இருந்தாலும் மக்கள் விமர்சனமா பாக்குறாங்க, வெறுப்புல இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும், உள்ள உட்கட்சி பூசல் இருந்தாலும் கூட ஒரு பிரதமர் அவருக்கு பாதுகாப்பு மின்மைங்கிறது நம்ம சாதாரணமா கடந்து போக முடியுமா என்ன?
நிச்சயமாக அதை கடந்து விட முடியாது. அதனாலதான் நான் சொன்னேன், இதுவே வேறு ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தால் இந்நேரம் இந்தியாவினுடைய ஊடகங்கள் எல்லாம் அரசியலினுடைய தட்பவெட்பமே மாறி போய்விட்டது என்று மூறி முழங்கி இருப்பார்கள்னு அதுக்குத்தான் சொன்னேன். சார், ஒரு பிரதமருக்கு குறைஞ்சபட்சம் புரோட்டோகால்னு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு, ஆறு அடுக்கு பாதுகாப்பு, இவை பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு. இதை தாண்டி மாநில அரசு சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும். அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு அடுக்கு பாதுகாப்போடு தான் பிரதமர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து செல்வார். அப்படிப்பட்ட பாதுகாப்பு இருக்கிற இடத்துல எங்கிருந்து இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது? அப்ப பாதுகாப்பு குறைபாடு. அதுதான் நம்ம சொல்ல வர்றோம். ஒண்ணு, yogi adityanath இந்த பாதுகாப்புகளை முறையாக கவனிப்பதற்கு தவறிவிட்டார், அல்லது இந்த பாதுகாப்புகளை எல்லாம் மீறி ஒரு காலணி வந்து விழுகிற அளவுக்கு யாரோ ஒரு அதிகாரம் படைத்தவர் பின்னால் இருந்து இந்த காலணியை வீசுவதற்கான வேலையை செய்திருக்கார். சார், ஒண்ணு வேணாம், சிம்பிளா எடுத்துக்குவோம். ஒரு எட்டு போலீஸ் வரிசையா நிக்கிறாங்க. அந்த போலீஸை இன்ஃபுளுயன்ஸ் பண்ற ஒரு ஆள் இல்லாம முன்னாடி இடத்துக்கு ஒருத்தர் போய் விட முடியுமா? இல்லை என்று சொன்னால் எட்டு போலீஸும் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் போக முடியும். இது ரெண்டு தான் நடக்கணும். எட்டு போலீஸும் அங்க இல்லைன்னு சொன்னா, எட்டு அடுக்கு பாதுகாப்பு அங்க இல்லைன்னு சொன்னா, அந்த பாதுகாப்பு குறைபாட்டுக்கு காரணம் yogi adityanath. அதை பாதுகாப்பு முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதையும் தாண்டி செருப்பு வீசப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த எட்டு போலீஸையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, எட்டு காவல்துறை அதிகாரிகளையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப யார் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதுங்கிற கேள்வி இருக்கு. அதனால தான் சொன்னேன், இருவரும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். இது ஒரு கனத்த மௌனமாக இருக்கிறது. இது பேராபத்தாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் பிரதமருக்கு இப்படி ஒரு சம்பவம் ஒரு மாநிலத்தில், அதுவும் நீங்க இரட்டை இன்ஜின்னு மாறு தட்டி கொண்ட மாநிலத்திலும் பாரதிய ஜனதா, ஒன்றியத்திலும் பாரதிய ஜனதா, நீங்கள் இரட்டை இன்ஜின்னு மாறு தட்டி கொண்டிருந்த அந்த மாநிலத்திலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே பிரதமருக்கு கிஞ்சித்தும் பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த நாட்டு மக்கள் எளிதாக புரிந்து கொள்வார். உள்ளுக்குள்ள இருக்கிற நுட்பமான நுண்ணரசியல் என்பதெல்லாம் அரசியல் ரீதியான சிந்தனை சார். பார்க்கிற மக்கள் என்னங்க, உத்தரப்பிரதேசத்துல அவங்க அரசு, உத்தரப்பிரதேசத்துல வாரணாசியில மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறார் Modi. அந்த Modi அந்த சொந்த தொகுதிக்கு போகிற போதே மக்கள் காலனி எடுத்து வீசுறாங்கன்னா, அப்ப பிரதமருக்கே இதுதான் நிலைமைன்னா, அப்ப பாதுகாப்புகளுக்கு வந்து எந்த விதமான உத்தரவாதமும் இல்லையா என்கிற கேள்வி எழுந்து விடும் அல்லவா? அந்த கேள்வி இப்போது நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது என்பதுதான் பிரதானமான உண்மை.
ஓகே, இது தொடர்ச்சியா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்க, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் என்ன பண்ணிருக்காங்கனாக்க வாக்கு எண்ணிக்கையை மறு மறு எண்ணிக்கை வாங்கி சொல்லிருக்காங்க. தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுத்திருக்காங்க. இது முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜக சேர்ந்த ஒரு பிரமுகரும் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் வாக்கு வாங்கியிருக்காரு. அவருமே நீங்க மறு எண்ணிக்கை நடக்குன்றாரு. இப்ப நீங்க ஏன் இந்த கேள்வி கேட்கறேன்னா, உட்கட்சிக்குள் இவ்வளவு பூசல் நடக்கிறதா இல்ல ஆர் எஸ் எஸ் பாஜக மோதல்னு சொல்றாங்க. இப்ப பாஜக பிரமுகரே வந்து மறுவாக்கு எண்ணிக்கைங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறு இருக்கிறது என்று சொல்லி பிரசாந்த் பூஷன் போன்ற, கபில் சிபல் போன்ற மூத்த இடதுசாரி சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் வரை வழக்குகளை தொடுத்து கொண்டு அந்த வழக்குகளில் ஆஜராகி கொண்டே வந்தார்கள். அப்போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொன்னது? இது ஒரு அரசியல் லாபத்துக்காக தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு, அப்படியெல்லாம் இல்லை, துல்லியமாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வாக்குப்பதிவு நடக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அடுத்து இது அரசியல் கட்சிகளினுடைய கவனத்துக்கு வந்தது. காங்கிரசிலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, ஆம் ஆத்மி, இன்னும் குறிப்பா தேர்தல் ஆணையமே இதில் முறைகேடில் ஈடுபடுகிறது என்கிற குற்றச்சாட்டு இதுவரை சுதந்திர இந்தியாவில் இல்லாத அளவிற்கு. சார், ஜவஹர்லால் நேரு துவங்கி Modi வரை எத்தனை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்த பிரதமர்கள் உண்டு. அப்ப இந்த நாடு எத்தனை தேர்தல்களை சந்திச்சிச்சு? அப்ப இத்தனை தேர்தல்களிலும் தேர்தல் ஆணையத்தின் மீது இப்படி ஒரு விமர்சனம், தேர்தல் ஆணையமே ஒருதலை பட்சமாக செயல்படுகிறதுன்னு ஒரு விமர்சனம் வந்ததா? இல்லை. ஆனால் இந்த முறை வந்தது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இப்ப இதெல்லாம் ஒரு புறத்துல வச்சிருக்க இந்த குற்றச்சாட்டெல்லாம். இப்ப யாரு சொல்றான்னா, பாரதிய ஜனதா கட்சிக்காக அகமது நகர் தொகுதியிலே போட்டியிட்ட சுஜய் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. யார் அவரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர். அவருக்காக வந்து வாக்கு சேகரித்து விட்டு போனார் Modi. அவர் இருபத்தெட்டாயிரம் ஓட்டுல தோத்துடுறாரு. இதுக்கு முன்னாடி பிஜேபி காரங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜெயிக்கும் போது காங்கிரசும் திமுகவும் வாய் திறக்காது இவிஎம் மிஷின் பத்தி, தோல்வி அடைகிற போதுதான் வாய் திறக்கிறது என்று. இப்போ சுஜய் ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணிருக்காரு, தோல்வி அடைந்ததற்கு பிறகுதானே இதை சொல்லியிருக்காரு. சார், இப்போ இந்த முறை தேர்தலில் நடைபெற்றிருக்கிற இந்த இவிஎம் முறைகேடுகள் இருக்குல்ல, இதுவரை எந்த தேர்தலிலும் நடைபெற்றது இல்லையா என்று கேட்டால் நடந்திருக்கிறது. ஆனா இந்த முறை நடந்ததை போல நடைபெறவில்லை. திருவள்ளூர் தொகுதியில மக்கள் வாக்களித்த பத்தாயிரம் ஓட்டுகள் காணாம போச்சு சார்.
ஆமா.
அந்த தேர்தலில் அந்த வேட்பாளர் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார் சசிகாந்த் செந்தில். அது வேறு. ஆனா அந்த பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டான, அந்த பத்தாயிரம் பேர் யாருக்கு ஓட்டு போட்டான்றதை கூட நீங்க சொல்ல தகுதியற்ற ஒரு இயந்திரத்தை வச்சிருக்கிறீங்களே, அது காணாம போயிடுச்சே பத்தாயிரம் ஓட்டு. இப்படி வச்சுக்குவோம், ஒருவேளை நாலாயிரம் ஓட்டுல தோல்வியை தழுவுகிறார் எதிர்கட்சி வேட்பாளர், சசிகாந்த் செந்தில் வெற்றி பெறுகிறார். இப்ப இந்த பத்தாயிரம் ஓட்டுல ஆறாயிரம் ஓட்டு அவருக்கு கிடைக்கிறதா இருந்ததுன்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்குகள் அல்லவா இந்த வாக்குகள்.
என்ன?
இதே மகாராஷ்டிரா மாநிலத்துல நாற்பது ஓட்டு வித்தியாசத்துல ஒருவர் தோத்திருக்கிறார் சார். வெறும் நாற்பது வாக்குகள் வித்தியாசத்துல தோத்திருக்கிறாரு.
ஆமா.
அப்போ அந்த வாக்குகளை நீங்க எங்க கொண்டு போனீங்க? இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடு. இன்னொன்று, இந்த சுஜய் ராதாகிருஷ்ணன் போனார்ல, இப்ப இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சவர். இப்ப பாரதிய ஜனதா கட்சி இது குறித்து என்ன சொல்ல விரும்புது? மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஏன் வாய் திறக்கல? இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள் ஏன் இன்னும் பேசல? அப்போ திருடனுக்கு தேள் கொட்டியதை போல இருக்கிறார்களா? ஒன்று. இன்னொன்று, ஒரு வேட்பாளர் ரெண்டு வேட்பாளர் இல்ல, பதினோரு வேட்பாளர்கள் போயிருக்கிறாங்க. அதுல நாற்பதனாயிரம் ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி ஒரு மிஷினுக்கு கட்டுங்கன்னு சொல்லி பணத்தையும் சிலர் கட்டிவிட்டதாக செய்தி. இப்ப இந்த அரசுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லை. நீங்கள் சொன்னதை போல ஆர் எஸ் எஸ் நூறு விழுக்காடு Modiயை விரும்பவில்லை. Modi நூறு விழுக்காடு ஆர் எஸ் எஸ் நன்மதிப்பை பெற்றவராக தான் அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று விரும்பவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். Modiக்கும் அந்த எண்ணம் இல்லை, ஆர் எஸ் எஸ்க்கும் அந்த எண்ணம் இல்லை. இப்ப இருக்கிற பிரச்சனைகள் போதாதென்று புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு ஆர் எஸ் எஸ் தயாராகி இருக்கிறதா? ஏன்னா சுஜய் ராதாகிருஷ்ணன் போகும்போது குறைஞ்சபட்சம் நீங்க போக வேண்டாம்னு சொல்லணும். இல்ல இப்படி ஒரு தவறு நடந்திருக்கு, நாங்க அடுத்த கட்டத்துக்கு போறோம்னு பாரதிய ஜனதா தலைமை சொல்லியிருக்கணும். சார், பிரதானமான மாநிலம் சார் மகாராஷ்டிரத்துல. மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு தொகுதி, உங்களுடைய வேட்பாளர் இப்ப தமிழ்நாட்டுல போட்டது மாதிரி நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையோ போட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை. மகாராஷ்டிரத்துல நீங்கள் அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கிற இடம், அங்கிருந்து தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளர் போட்டிருக்கிறாரு. அப்போ இந்த பாரதிய ஜனதாவினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் பாரதிய ஜனதா இந்த விஷயங்களில் எல்லாம் வாய் திறக்காமல் மௌனம் சாதிக்கிறது என்கிற கேள்வி இருக்குல்ல. இதுதான் ஆர் எஸ் எஸ்க்கும் Modiக்குமான யுத்தத்தினுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கான சாட்சிகள் என்றே நான் புரிந்து கொள்கிறேன். அதுல இந்த முறை தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய முழுமையான நம்பிக்கையை இந்த நாட்டு மக்கள் பெறுவதற்கும் பெறாமல் போவதற்குமான அறிகுறிகள். தேர்தல் ஆணையம் இப்போதாவது முறையாக நடந்து கொண்டால் எஞ்சி இருக்கிற நம்பிக்கையாவது மிஞ்சி போகும். இல்லை என்று சொன்னால் காற்றில் பறப்பதை போல இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கை ஏற்கனவே பறந்து விட்டது. இன்னும் கிஞ்சித்து இருக்கிற அந்த நம்பிக்கையும் மக்களிடத்திலே இல்லாமலேயே போகும். தேர்தல் ஆணையம் நம்பிக்கையற்ற ஒரு அமைப்பாக மாறி போகும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, ஒரிசாவில சட்டமன்ற தேர்தலில் இந்த பிரச்சனை இருக்குன்னு தீபாலி தாஸ்ன்னு பிஜு ஜனதா தளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றவர். அவர் இந்த முறை தோல்வியை தழுவியிருக்கிறார். ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறார்.
ஆமா.
அவரும் இந்த முறை ரீகவுண்டிங் கேட்கிறார். அப்போ சட்டமன்ற தேர்தல்களிலும் இவர்களால் முறையாக நடத்த முடியவில்லை. இந்த லட்சணத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நடத்தின தேர்தலையே யோகியதையா நடத்த முடியல உங்களால, அந்த வாக்கு எண்ணிக்கையை முறையா சொல்ல முடியல உங்களால. இதுல ஒரே தேர்தல் ஒரே ஆஹ் நாடு என்கிற பிரச்சாரத்தை நீங்கள் முன்வைத்தீர்கள். அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டும். இப்ப தேர்தல் ஆணையம் எந்த வகையிலாவது இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதான்னா பதில் சொல்ல கடமைப்பட்ட அமைப்பு இல்லைங்கிறது மாதிரியே அது நடந்து கொள்கிறது. அதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வழக்கு வந்த போதே விசாரித்து உயர்நீதிமன்ற உயர் உச்சநீதிமன்றத்தின் மூலமாக தேர்தல் ஆணையத்துக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்லி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் சொல்ல தவறினார்கள். இப்போதாவது ஏதாவது சொன்னார்களா? இறுதி கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிற போது எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதனால் தேர்தல் ஆணையம் மெத்தனமாக இருக்கிறது. கிராண்டடா எடுத்துக்கிட்டாங்க உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரே வார்த்தைகளை. அதுதான் இவர்களுடைய மெத்தன போக்குக்கு காரணமாக அமைந்து விட்டது. வருங்காலங்களிலாவது இந்த தீர்ப்புகளோ அல்லது வழிகாட்டு நெறிமுறைகளோ தேர்தல் ஆணையத்தை நெறிப்படுத்துகிற வகையில் இருக்க வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு.
என்ன சொல்றேன்னா, ஒரு பக்கம் வெறுப்பு அரசியல் இருப்பதாக சொல்றீங்க, Modi மீது செருப்பு வீசுகிறார்கள். இன்னொரு பக்கம் பாஜக பிரமுகரே பாத்தீங்கன்னா இவிஎம்க்கு எதிராக மறு எண்ணிக்கைக்கு மனு போட்டிருக்கார். அதே மாதிரி ஆர் எஸ் எஸ் பாஜக முதலும் இருப்பதை சொல்றீங்க. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க முடியும்.
நன்றி.